Hello all.
Hi all, வீடியோட இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க. நம்ம வந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா Cotswold தான். இது ஸ்விண்டன்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்லி தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும்.
ட்ராவலோட பிளேசஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருந்தது. வீடெல்லாம் பார்க்கறதுக்கு அந்த தச்சர் ஹவுசஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஊரில் அந்த கூரையில் வீடு பில்ட் பண்ணியிருப்பாங்க.
காட்ஸ்வால்குள்ளே போக போக அந்த மாதிரி தஜர் ஹவுஸ் வந்துக்கிட்டே இருந்தது.
எஸ்,
எல்லாமே எல்லா ஹவுஸுமே அந்த மாதிரி தான் பில்ட் பண்ணியிருந்தாங்க. பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
அண்ட் இன்னொரு எஸ் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, இங்கே இருக்கிற houses, most of the houses வந்து எதில் பில்ட் பண்ணியிருப்பாங்க, எந்த ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னா இந்த Cotswold லைம் ஸ்டோனுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அதுக்கான Cotswold வில்லேஜ்னே பேர் வச்சுருக்காங்க. ஸோ அந்த லைம் ஸ்டோனில் பில்ட் பண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் பாருங்கள், இந்த வீடியோவில் பார்க்குற இந்த வீடியோ வீடெல்லாம் பாருங்கள், எல்லாமே அந்த Cotswold லைம் ஸ்டோன் தான். ஸோ அதிலே ரெண்டு type of lime stones varieties இருக்குது. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கும், இன்னொன்று வந்து ஒயிட் கலரில் இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் அந்த ஸ்ட்ரீட்டு பாருங்கள். ஸோ இதுதான் அந்த Cotswold.
Parking space கூட பார்த்தீங்கன்னா நல்லா லைக் நிறையா இருந்தது.
கரெக்ட். ஸோ இது வந்து மாடல் வில்லேஜ். இந்த மாடல் வில்லேஜ்ன்றது என்னென்னா, அப்படியே இந்த என்டையர் Cotswold டவுனை வந்து ஒரு மினியேச்சரில் மினியேச்சரில் க்ரியேட் பண்ணியிருப்பாங்க.
மினியாக பண்ணியிருக்காங்க.
ஸோ சேம் லைம் ஸ்டோன்ஸை யூஸ் பண்ணி பில்ட் பண்ணியிருப்பாங்க.
உங்களுக்கே தெரியும் வீடியோவில் பார்த்தா.
இந்த டவுன் எப்படி வெளியே இருக்கோ அதை அப்படியே ரெப்ளிகா பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து உண்மையிலே ஒரு அமேசிங்கான எக்ஸ்பீரியன்ஸுங்க எங்களுக்கு. இதெல்லாம் லைஃப்பில் ஒன் டைம் பார்த்துட்டு வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் நிறைய மூவிஸில் கூட இது வந்திருக்குன்னு நான் பார்த்தோம் நாங்கள். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஆமாம்,
ஸோ இது பாருங்கள் எப்படி இந்த ட்ரீஸ் பார்த்தா குட்டி
ட்ரீஸ் கூட மினியாக வச்சுருக்காங்க.
கரெக்டாக அந்த வீடுக்கு ஏற்ற மாதிரியே அந்த ட்ரீஸ்லாம் வச்சு அப்படியே ஒரு நீங்கள் யாருமே இங்கே இல்லாதப்போ ஒரு வீடியோ எடுத்தீங்கன்னா உண்மையாலுமே ஒரு டவு ஒரு ஒரு சிட்டி நம்ம ஒரு டவுனை வந்து நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இந்த வீடு பாருங்கள்.
நிறைய ஹவுசஸ் கூட வந்துட்டு பிக்காக இருந்ததுன்னா அதே மாதிரி மினியாகவும் வச்சுருக்காங்க.
கரெக்ட்.
ஆனால் மினியாக இருக்கிறது கூட எனக்கு பிக்காக தெரியுது.
இது இது பாரு குட்டிமா, இதுதான் இதுதான் வந்து அந்த Cotswoldோட ஒரு மினி ஒரு இது மாதிரி ஒரு ஒரு ஃபிலிம் செட்டு மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு.
ம் ஆமாம்,
ஸோ இதெல்லாம் ஸ்ட்ரீட், இங்கெல்லாம் இருக்கிற ஸ்ட்ரீட்டு, ரியலாக இருக்கிற ஸ்ட்ரீட்டு அப்படியே ஒரு இந்த எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு காமிச்சிருக்காங்க.
நிறைய ஹவுசஸ்க்கு ஃப்ரண்ட்ல கூட ட்ரக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. கார்டன் மாதிரி வச்சு அதில் ட்ரக் வச்சுருந்தாங்க மேலே.
ரைட்.
ட்ரக் கார்ஸ்.
இதெல்லாம் இதான் இதான் தக்சர் ஹவுஸ்ன்றது. அங்கே பாருங்கள்,
ஆமாம்,
புரியுதா? இதை இதை தான் தக்சர் ஹவுஸ்ன்னுவாங்க. இந்த கூரை வீடுன்றது இதெல்லாம் இன்னமும் அது பல ரொம்ப வருஷமாக அது வந்து ஓல்டு ஹவுசஸ்ன்றாங்க. அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு அங்கே இருக்கிறாங்க.
ஹவுசஸ்லாம் பார்க்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது ஆக்சுவலி.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் அதில் அங்கே பாருங்க, நான் எவ்வளோ ஷார்ட்டாக இருக்கேன் பாருங்க. ஆறு ஹைட்டுக்கு தான் வீடே இருக்குது. இது வந்து ஒரு சர்ச்சு, இது ஒரு ஓல்டஸ்ட் சர்ச்சு அந்த காட்ஸ்வெல்லில் இருக்கிறது. அதை அப்படியே ரெப்ளிகா பண்ணியிருக்காங்க பாருங்க.
டிட்டோ அப்படியே மாதிரி அதே மாதிரி வச்சுருக்காங்க.
ஆமாம்,
அப்புறம் இது மாதிரி சர்ச், அப்புறம் நிறைய சின்ன சின்ன ஹவுஸ்லலாம் வந்துட்டு மணி போடுற மாதிரி இடம் வச்சுருக்காங்க டொனேஷன் பண்ணுறதுக்கு.
கரெக்ட். கொஞ்சமே இதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயங்க. நம்ம ஊர்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்கன்னா டச் பண்ண கூட விட மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவான்னு தெரியும், எல்லாம் டச் பண்ணி இது பண்ணிவிடுவோம். ஆனால் இங்கே டச் பண்ணலாம், you can touch and feel. So வீடு எல்லாமே நீங்கள் டச் பண்ணலாம், யாரும் டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஏதாவது ரெனோவேஷனில் இருக்குது அப்படின்னா மட்டும் டச் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருப்பாங்க. மற்றபடி நீங்கள் அப்படியே நீங்கள் பார்க்கலாம். ஸோ இது பாருங்கள், இந்த பேக்கரி வந்து வெளியே இருக்குது.
கே பேக்கரி கூட வச்சுருந்தாங்க, பேக்கரி, கெஃபேஸ், அப்புறம் ஆமாம் வெளியில் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஐஸ்கிரீம் ஷாப் இருந்ததுன்னா ஐஸ்கிரீம் ஷாப் அதே மாதிரி சின்னதாக மினியாக வச்சுருப்பாங்க.
இந்த ஷாப் வந்து அப்படியே வெளியே இருக்கும். இதை அப்படியே ரெப்ளிகா பண்ணியிருக்காங்க. ஆமாம், எல்லா ஷாப்பும் வைக்கல, கொஞ்சம் எதெல்லாம் ஃபேமஸாக இருக்கோ அதெல்லாம் வந்து உள்ளே வச்சுருக்காங்க.
ம்
இதெல்லாம் பாருங்கள், நீங்கள் ஆள் இல்லாமல் அப்படியே அந்த வீடியோ வீடியோ எடுத்தீங்கன்னா அப்படியே ரியலாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
சூப்பராக இருக்குது ஆக்சுவலி.
சூப்பர்.
நிறைய ஹவுஸில் அந்த டொனேஷன் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்கல்ல.
எஸ், சர்ச்சில் வச்சுருந்தாங்க.
அப்புறம் நிறைய சின்ன சின்ன ஹவுஸ்.
மியூசிக் ப்ளே ஆகும். இங்கே பாருங்கள், இது வந்து வீடியோ பாருங்கள், அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ இதை வந்து டச் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், நிறைய ஹவுசஸில் வந்துட்டு மியூசிக் கூட ப்ளே பண்ணாங்க.
ரைட். பா, அந்த ஸ்டோன்லாம் பாருங்கள், அப்படியே ரியலுங்க. அப்படியே அந்த லைம் ஸ்டோன் எடுத்துகிட்டு வந்து பில்ட் பண்ணி.
நிறைய bakeries.
ஆ, இதுதான் வந்து bakery, Bakery of the வாட்டர்னு, on the bakery on the water. இது கரெக்டாக அந்த ஒரு கெனல் ஒன்று போகுவாங்க வெளியே, அந்த கெனல் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு பேக்கரி ஷாப் இது. ஸோ ரொம்ப ஃபேமஸானது போல அங்கே. ஸோ அதை வந்து இங்கே வச்சுருக்காங்க அப்படியே.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள். You will be enjoying.
Under restoration, please do not touch.
Aro, we go click there, Aro.
Go, go.
We go there. Oh.
காலை காலை காலை.
அங்கே வச்சுட்டோம்.
Come, Aru.
Mommy, over there the bridge. Baby bridge. We saw the bridge now.
One second, one second.
Go. I can take a click from there. No, I'll take a picture from here. I'll just do all this from here. Aru, you can go down. I'll just take a video from here.
Oh, there's a little tractor.
You go down.
நம்ம மினியேச்சர் மாடல் ஹவுஸ் பார்த்தோம் இல்லைங்களா, அது எல்லாமே வந்துட்டு இங்கேருந்து வந்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி பண்ணியிருக்காங்க மினியா. அது வந்து சாம்ஸ் இருந்தது, அது வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸ் இருந்தது, அதுவும் மினியா. இது பார்த்தீங்கன்னா போட்டன் ஆன் the water காட்ஸ்வோல்டோட centre place. நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ், கேஃபேஸ் எல்லாமே, ஐஸ்கிரீம் பார்லர்ஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். நான் வந்துட்டு ஹாட் டேன்றனால நாங்கள் ஐஸ்கிரீம் பார்லர் போய் எனக்கு நிறைய ஃப்ளேவர்ஸ் இருந்தது. எனக்கு பிடிச்ச ஃப்ளேவரை வாங்கிட்டு நான் ரிவர் சைடில் போய் உட்காந்துட்டேன். அங்கே வாட்டர், ரிவர் வாட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீசிங் கோல்டாக இருந்தது. I had a great time in Cotswold.
Yes, so ஃபேமிலிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வந்து இங்கே உட்காந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்த சம்மர் டைமில் இது வர வேண்டிய ஒரு நல்ல ஒரு இடம். காலையில் வந்தாங்கன்னா ஈவினிங் வரைக்கும் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். நாங்கள் வந்தது ஒரு ஆஃப்டர்நூன் போல் தான் போனோம். போயிட்டு கொஞ்சம் டைம் தான் இருந்தது. ஸோ மாடல் வில்லேஜ் மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இங்கே வரலாம். So see you in the next video.
Mm.
Until bye.
Bye.